வாழ்க்கை. எப்படி திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி பாருங்கள். மறக்காமல் புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். நிறைய நிறைய விஷயங்கள் காத்து கொண்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியணும், தெரிஞ்சாகணும். நாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்கள் பெண் குழந்தைகள், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லாரையும் காக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மறந்துடுறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு உறுதுணையாக பாதுகாப்பாக நம்ம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோங்கிறத எல்லாரும் உணர்ந்தாலே நிச்சயம் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நான் வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் மக்களை. கொடூரத்தின் உச்சமாக இறந்த டாக்டர். ஒரு டாக்டருக்கே இந்த ஒரு நிலைமை அப்படின்னா சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சித்ராவுடைய கேஸ் என்ன அப்படின்னு நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் நாம் எதிர்பார்த்த விஷயம் நடக்கலைனாலும் சித்ராவுடைய ஒரு விஷயத்தில் என்ன உண்மையோ அதற்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் காத்துட்டு இருந்த உறவுகளுக்கு என்ன கிடைச்சதோ அதே மாதிரி தான் இந்த ஒரு டாக்டருக்கும் ஒரு நல்ல விஷயம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். எப்படி இருக்கீங்கன்னா போனை எடுக்க மாட்டேங்கிறீங்க. நல்லா இருக்கேன். அப்படியே லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். இன்னைக்கு அந்த பெண் டாக்டர் அவர்களுடைய ஆத்ம நிலையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கொல்கத்தாவில் மரணமடைந்த அந்த பெண்ணோட நிலைமை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பேசலாம். நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க பேசலாம். Thank you all, thank you, thank you so much, thank you, thank you, thank you, thank you. இவ்வளோ கொடூரம், இவ்வளோ ஒரு வன்மம் ஒரு பெண் மீது இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பெண் குழந்தைகள் எல்லாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலையை நோக்கி நம்ம எல்லாருமே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாத ஒரு நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய உறவினர்களாகட்டும், நம்மளுடைய வீட்டு குழந்தைகளாகட்டும் எல்லாரையும் காக்க வேண்டி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்க வேண்டிய ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உணரணும் நம்ம எல்லாரும். அந்த விஷயம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வை கொல்கத்தா டாக்டர் அவர்களுடைய அந்த இறப்பு நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு இருக்குது. மனிதர்கள் தானா, அவனுங்க மிருகங்களா அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியாத ஒரு செயல் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது நிச்சயம் வேதனை அளிக்குது. அந்த ஆத்ம நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதை பற்றி தான் விரும்பியா இந்த நிலையில் நம்ம சொல்ல போகிறோம். அந்த ஆத்மா சாதாரணமாக இல்லை. உக்கரத்தின் உச்சத்திலும் நீதிக்கான தேடலில் என்றைக்குமே அந்த ஆத்மா அழிவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ஆத்மாவின் கோர குரலும் அந்த ஆத்மாவின் சத்தமும் இன்னமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது, ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சாதாரணமாக ஆத்ம நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை உணர முடியும். அந்த ஆத்மா மாதிரி உக்கரமான ஒரு ஆத்மாவை நான் வாழ்நாட்களில் பார்த்ததில்லை. ஃபார் கண்ணும் கடவுளும் pray for justice the சொன்வியன்ட். கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையாக மனசு நடுங்குதுன்னா உலகம் இனி எப்படி போகும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்குது, நம்மளுக்கும் பெண் குழந்தைகள் இருக்குது, அக்கா தங்கச்சிகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வை மறந்து இந்த ஒரு செயல் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது நிச்சயம் வந்து அண்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். கண்டிப்பாக அந்த ஆத்மாவுடைய உக்கரமும் கோரத்தாண்டமும் அழியாது, எந்த நேரத்திலும் குறையாது அப்படின்னு சொல்ல முடியும். உக்கரத்தின் உச்சத்திலும் அந்த ஆத்மா இருக்குது அப்படின்னா மிகையாகாது. அந்த ஆத்மாவுடைய கோபமும் ஆக்ரோஷமும் சாதாரணம் கிடையாது. பயங்கரமான கோபத்திலையும் உச்சக்கட்ட கோபத்திலையும் அந்த ஆத்மா இருக்குது. கண்டிப்பாக அந்த ஆத்மா அந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்குது. கண்டிப்பாக விரைவில் அந்த ஆத்மாவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். Hi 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 hi. தடுமாற்றம் நிறைந்த ஒரு ஆத்மா அப்படின்னு நம்ம நிறைய ஆத்மா கிட்ட பேசியிருக்கோம். தடுமாற்றத்துடன் பேசும், சரியான விடைகள் சொல்லாது, சரியான உண்மைகளை சொல்லாது, சரியான விஷயங்களை நம்ம வந்து கணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில் நிறைய ஆத்மாக்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த பெண்ணுடைய ஆத்மா சரியான விஷயங்களுடன், சரியான தேடலுடன், சரியான காரணத்துடன் பயணிச்சிட்ருக்கு. கண்டிப்பாக அந்த ஆத்மாவுடைய கோபமும் ஆக்ரோஷமும் உச்ச நிலையும் என்றும் அழியாது. கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய அந்த ஆத்மா நீதிக்கான விஷயத்தில் உறுதியாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக உறுதியாக தான் இருக்கும். அந்த ஆத்மாவுடைய கோபமும் அலற சத்தமும் இதுவரை கேட்டதில்லை, நானே கேட்டதில்லை. எத்தனையோ ஆத்மாக்களை நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம், எத்தனையோ ஆத்மா கிட்ட நம்ம பேசியிருக்கோம், எத்தனையோ ஆத்மா கிட்ட நம்ம வந்து கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம ஊடுருவி இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆத்மாவை பார்த்ததும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆத்மாவின் கோபத்தை நம்ம வந்து கணிக்க முடியாத அளவுக்கு கோபம். அந்த அளவுக்கு. Hi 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 அண்ணா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணா கிட்ட பேச மாட்டீங்களா அண்ணா? பேசலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பேசணும்.
பெண்களுக்கான நீதி எங்கே அப்படின்னு நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். பெண்களுக்கான நீதி எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் சித்ராவிலேருந்து, ஸ்ரீமதியிலேருந்து, பொன்தாரணியிலேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தேடிக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய விஷயங்கள் கிடைக்காம நம்ம வந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்கோம். நீதி கிடைக்குமா, நீதி வெல்லுமா அப்படின்னு நம்ம எல்லாருமே காத்து கொண்டு இருக்க இந்த நேரத்தில் ஏற்கனவே இந்த பெண்களுக்கு, பெண் குழந்தைகளின் ஆத்மாவுக்கே இந்த நீதி கிடைப்பதில்லை. இதில் மீண்டும் ஒரு பெண்ணின் கற்பும் உயிரும் போயுள்ளது. கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் போட்டு பாருங்கள். நிறைய விஷயங்களுக்கு, நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ போய் சேரணும். நிறைய மனவலியுடன் வருத்தத்துடன் தான் இந்த லைவில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நிறைய வருத்தங்களும் மனவலியும் தீரணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நாம் தேடக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து தேடிக்கிட்டே இருப்போம். யார் என்ன சொன்னாலும் எது பேசினாலும். ஏன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் தற்கொலை எண்ணங்கள்லேருந்து மீண்டு வந்திருக்கீங்க, வந்திருக்கோம்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக பல உயிர்களை காப்பாற்றி நாம் இன்னும் பல உயிர்களை காப்பாற்றணும், பல உயிர்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிற பொறுப்பில் நம்ம இருக்கோம். அண்ணா டிக்டாக் உதயா கிட்ட பேசுங்க ப்ளீஸ். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. டிக்டாக் உதயா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், மறுபடியும் பேசுவோம். லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். புதுசாக நம்ம லைவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீதியை தேடி, நீதியின் உச்சத்தை தேடி தன்னுடைய இறப்புக்கான ஒரு மனசாட்சி இல்லாமல் தன் இறப்புக்கு காரணமான மனிதர்கள் மீது கோபம் கொண்ட ஆத்மாக்கள் நிச்சயம் வந்து நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் காத்துட்ருக்காங்க. பட் வந்து அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது போகிற போக்கில் தான் தெரியும். ஆனால் வந்து மனிதர்கள் செய்த தவறை மனிதரிடம் மறைக்கலாம், தெய்வத்திடம் மறைக்க முடியாது. தெய்வத்திடம் அவங்க சரணடையும் போதும், தெய்வ நிலை அடையும் போதும், அவங்க ஆத்ம நிலை அடையும் போதும் அதற்குண்டான பலனையும் தண்டனையும் அனுபவித்தே ஆகணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே மனிதர்களுக்குள்ள எப்படி வேணாலும் ஜெயிச்சுட்டு போகலாம், எப்படி வேணாலும் வென்றுட்டு போகலாம். ஆனால் ஆத்ம நிலை அப்படிங்கிற ஒரு இடத்துல போகும் பொழுது நிச்சயம் அதற்கான பதிலை சொல்லிதான் ஆகணும், சொல்லியே ஆகணும். ஆபாச படங்கள் முகமோ இந்த நிலைக்கு காரணம்னா இப்படி படங்களை தடை செய்ய வேண்டும் அண்ணா. மனிதர்கள் நாம் நம்ம மனதை முதல்ல ஒருநிலைப்படுத்தி நம்ம மனதில் நெருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. பல விஷயங்களை தடை பண்ணுறதுனால மனிதருடைய மனங்கள் மாறுது அப்படின்னு கிடையாது. அவங்கவுங்க மனதுக்குள்ள ஒரு மனசாட்சி இருக்குது. அவங்கவுங்க வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்குது. அவங்கவுங்க பெண் குழந்தையை ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து அந்த குழந்தையை மற்ற குழந்தை எதிர்க்கே நிற்கும் குழந்தையை பார்க்கும் பொழுது நம்ம வீட்டு பெண் குழந்தையுடைய முகத்தை அதில் பார்த்தாலே அந்த பிரச்சனைகள் தீராது. குழந்தைகள் வளர்க்கும் பொழுதே இது சகோதரி, இது உன் தங்கச்சி, இது உங்கள் அக்கா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த சகோதரத்துவத்தையும் சேர்த்து ஊற்றி வளர்த்தினால் நிச்சயம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது.
எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், அந்த டாக்டருடைய நிலை என்ன, அவங்களுடைய ஆத்ம நிலை என்ன அப்படின்னாங்க. அவங்களுடைய இறப்பு சாதாரண இறப்பு கிடையாது. அவங்களுடைய இறப்பில் ஏன்னா பொதுவாகவே பெண் குழந்தைகள் இறப்பதில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி துர்மரணங்களில் பல விஷயங்கள் இருக்கும், கொடூரமாக இருக்கும், நிறைய வன்மங்கள் இருக்கும், நிறைய மனநிலைகள் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு உச்சக்கட்ட நிலையில் இந்த பெண் டாக்டரோட இறப்பு நடந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த பெண்கள் அனைவரை விட இவங்களோட இறப்பில் உச்சக்கட்டமாக நடந்திருக்கு. இப்படி ஒரு இறப்பு எந்த பெண் குழந்தைகளுக்கும் வரக்கூடாது, இப்படி ஒரு இறப்பு இந்த எந்த பெண் குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஆத்மாவுடைய ஆசை நோக்கம். அந்த ஆத்மா ஆசைப்படுற விஷயமும் அதுதான். அவங்களோட இறப்பு சாதாரணமாக நடக்கலை. ஹாய் கதிர், ஹாய். தன்னுடைய உடலில் பல வலிகளை சுமந்து அந்த உயிர் போயிருக்கு. இறந்ததுக்கு அப்புறமும் அந்த உடலில் பல வலிகளை ஏற்படுத்துகிற விதமாக அந்த உடலை பாற்று பாற்று அந்த வேதனையை அந்த ஆத்மாவுக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு உயிர் போகும் பொழுது அந்த உடலுக்கு தான் அந்த வேதனை இருக்கும். அந்த ஆத்மா உடலை விட்டு வெளியே வந்து வருத்தப்படும். நம்ம இப்படி இறந்துட்டோமே, உறவினர்களை விட்டு, நம்மளுடைய சொந்த பந்தத்தை விட்டு இப்படி இறந்துட்டோமேன்னு யோசிக்கும். அதையும் தாண்டி இந்த ஒரு பெண்ணுடைய ஆத்மா என்ன யோசிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தும் தன்னுடைய ஆத்மாவிற்கும் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்த அவங்க கண்டிப்பாக வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு தான் அந்த ஆத்மாவும் ஆசைப்படுது. வணக்கம் அண்ணா, வணக்கம் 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 வணக்கம். எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க அந்த பெண்ணுடைய ஆத்ம நிலை என்னன்னு. கோரத்தின் உச்சத்திலும் ஒரு ஆக்ரோஷத்தின் உச்சத்தில தான் அவங்களுடைய ஆத்மா இருக்குது. அவங்களுடைய ஆத்மாவுடைய வலிக்கும் வேதனைக்கும் யாராலையும் தீர்வு சொல்ல முடியாது, யாராலையும் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் அந்த ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவை நம்ம வெளியிட்டால் பல பிரளயங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு அந்த ஆத்மாவுடைய கோபமும் உக்கிரமும் இருக்குது. கண்டிப்பாக அதோடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போடணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். கதிர் தம்பி, இது போன்ற அர்க்கன்களை ஆன்மாவால் ஒன்றும் பண்ண முடியாதா? ஆத்மா அப்படிங்கிற விஷயம் வந்து மனிதர்கள் மாதிரி கிடையாது, தெய்வம் மாதிரி கிடையாது. அவங்களுக்கும் சில கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் இருக்குது. அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்தேன் கவுத்தோன்னு சினிமாவில் பார்க்குற மாதிரி வந்து பழி வாங்கிட முடியாது. அவங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்த முடியாது. அதனால் வந்து நம்ம சினிமாவில் பார்க்குற ஆத்மாக்கள்கிட்ட கிடையாது. பழி வாங்குற சக்தி இருக்குன்னா அது ஜின்னுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸ்ரீமதி பாப்பாவுக்கு ஏற்பட்ட அதே கொடூரம் தான் மருத்துவருக்கும் நடந்துள்ளதுன்னா ஜீர்ணிக்க முடியவில்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக இறப்பு என்பது சாதாரணம் கிடையாது. அதோடைய வலிகளும் வேதனைகளும் சாதாரணம் கிடையாது. இப்படி ஒரு இறப்பு, இப்படி ஒரு வேதனை தன் குழந்தைக்கு நடந்திருக்குன்னு நினைக்கும் போது அவங்க பெற்றோருடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக இருந்தாவே ஏற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய மகளை ஆசையாக வளர்த்து டாக்டருக்கு படிக்க வச்சு எவ்வளோ கனவுகள் கண்டிருப்பாங்க, எவ்வளோ வலிகளை கண்டிருப்பாங்க. அவங்கள வந்து டாக்டராக கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, மனதளவிலும் உடல் அளவிலும் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாங்க. எல்லாமே ஒரு நிமிஷத்தில் போயிருச்சு. ரியலி சார், நோ ஃபேஸின் ஆத்மா நிழல் டூ. கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுமை தம்பி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அந்த ஆத்ம நிலை என்ன அப்படின்னு ஓப்பனாக சொல்லணும்னா, கோபத்தின் உச்சத்திலும் அந்த ஆத்மாவுடைய அழுக்குரல் சத்தமும் கண்டிப்பாக இந்த பூமியே அதர் அளவுக்கு இருக்குது. அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரளயமே ஏற்படும் அளவிற்கு அந்த ஆத்மா வந்து ஒரு கோபத்தின் உச்சத்திலும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போட சொன்னால் கண்டிப்பாக போடலாம். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக அந்த ஆத்மா மன்னிக்காது. அது வந்து காலடைவில் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஆத்மாவுடைய உக்கரமும் ஆக்ரோஷமும் அந்த ஆத்மாவுக்கு சாந்தியும் கிடையாது, மறுபிறவியும் கிடையாது. அந்த ஆத்மா சொல்லக்கூடிய விஷயம் ஒரு ஆள் இல்லை, 12 நபர்கள் அங்கே வந்ததாக அந்த ஆத்மாக்கள் சொல்லப்படுது. அதோடைய கொடுமையும் வேதனையும் எவ்வளவு இருக்கும். 12 நபரால் இறக்கப்பட்ட அந்த ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. யார் அந்த 12 நபர் அப்படிங்கிறத நம்ம கோஸ்ட் பாக்ஸ் வெளியிடும் போது பேசி பார்ப்போம். கண்டிப்பாக இவங்க கிட்ட பேசணும். யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக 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 12 நபர்கள் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லக்கூடிய அந்த ஆத்மா, அந்த 12 நபர்கள் யார் என்று கண்டிப்பாக வந்து விரைவில் கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே காத்துட்ருக்கோம். நிறைய விஷயங்களை தேடிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். சாதாரணமாக பெண் குழந்தைகளுக்கு நீதி அப்படின்னு நம்ம தேடி போகும் பொழுது கடைசியில் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் கிடைக்காமல் அது வந்து புஷ்ஷுன்னு போயிடுது. பட் வந்து அந்த உயிர் திரும்பி வர்றதில்லை. அந்த பெற்றோர்களுக்கு வேதனை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் எந்த ஒரு கோணத்தில் நடந்தாலும் நிச்சயம் வந்து நல்லது நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும். கண்டிப்பாக இந்த ஆத்மாவாது கடைசி ஆத்மாவா முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஆத்மாவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிப்போம். கண்டிப்பாக வந்து அந்த ஆத்மாவுக்கு நம்மளால் முடிஞ்ச தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்போம். 12 நபர்கள் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லக்கூடிய அந்த ஆத்மா யார் யார் அப்படிங்கிறதையும் விரைவில் சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பாவம் அந்த பொண்ணு. கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா உயிராவது தப்பியிருந்தால் அவங்க மீண்டு வந்து எழுந்து மீண்டும் சாதிக்கும் நிலைக்கு வந்திருக்கும். இதுதான் உண்மை. கண்டிப்பாக கண்டிப்பாக 12 பேர்கிட்ட இருந்தால் அந்த பொண்ணால் தப்பிக்க முடியல. அவன் என்ன செய்யும், என்ன செய்யுங்கிறது நமக்கு தெரியல. போக போக பார்ப்போம். ஐயா என் கணவர் இருந்து 20 நாட்கள் ஆகியிருந்து எனக்கு உதவுங்கள் ஐயா, எனக்கு உங்கள் தொலைபேசி எண் வேண்டும். Okay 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 okay. இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைவு. 12 நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் நம்மளுக்கு அதிர்ச்சியும் பேரதிர்ச்சியும் ஏற்படுது. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயம் 12 மிருகங்களிடம் மாட்டிக்கொண்ட அந்த பெண்ணு தான் நம்ம சொல்லணும். மிருகங்களை விட மோசமான நிலை.
12 பேர் என்றால் கண்டிப்பாக திட்டமிட்டு சதி போல் தெரிகிறதுனா கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய வளர்ச்சியும் நல்ல திறமையும் தன்னம்பிக்கையும் தைரியம் உள்ள ஒரு பெண்ணாக தான் இருக்குது. அந்த ஆத்ம நிலையும் தெளிவான ஒரு நிலையில தான் இருக்குது. பல சாதனைகள் செய்யணும்னு காத்துட்டு இருந்த அந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலை அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக நம்மளால் ஜீர்ணிக்க முடியல, ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக 12 மிருகங்களும் தண்டிக்கப்பட வேண்டும், 12 மிருகங்களும் அழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள், அந்த ஆத்மாவுடைய வேண்டுகோள். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த ஒரு நீதிக்காக மட்டுமே வாழ்வேன் அப்படின்னு உறுதியாக இருக்க அந்த ஆத்மா. தாத்தா பாட்டின்னு பேச முடியுமா நீங்கள்? இல்லை. Okay okay okay. Plan பண்ணி மேடம். கண்டிப்பாக கண்டிப்பாக. வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. Thank you so much. Thank you thank you thank you. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், ஃபோன்லேயே ஆகட்டும். உங்கள் சேனல் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் உயிரோடு இருக்கேன். பல கஷ்டங்கள் என்னை துரத்தினாலும், பல வேதனைகள் என்னை ஆட்கொண்டாலும், பல துயரங்கள் என்னை கடந்து வந்தாலும், தற்கொலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நினச்சி பார்க்கும்போது எங்களுக்குள்ள பயம் வருது. சேனல் பார்த்ததுக்கப்புறம் அந்த எண்ணமே எங்களுக்கு இல்லை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொள்வோம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் எங்களுக்கு வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. ஹாய் அண்ணா, hi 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 hi. 12 மிருகங்களிடம் மாட்டிக்கொண்ட அந்த பெண்ணோட நிலை ரொம்ப கவலைக்குரிய ஒரு நிலையாக இருந்திருக்கு. தப்பிப்பதற்காக நிறைய போராட்டங்களை கடந்து வந்த அந்த பெண்ணுடைய கால்கள் முறிக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் உடலளவில் துன்புறுத்தப்பட்டு, நிறைய மனதளவிலும் துன்புறுத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெண் இருந்தது ரொம்ப மனவேதனையாகவும் ரொம்ப வலியாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களோட இறைவனடி சேரட்டும். எது உண்மை எது இதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. கண்டிப்பாக வந்து காலப்போக்கில் இறைவன் துணை நிற்கட்டும். அப்பதான் எனக்கும் சந்தோஷம், அந்த ஆத்மாவுக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜீவி இந்தியாவில் மட்டும் ஏன் கற்பழிப்பிற்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டேங்கிறார்கள்? கண்டிப்பாக அந்த கேள்வி நம்ம எல்லார் இடத்துலையும் இருக்குது. எல்லார் இடத்துலையும் அந்த கேள்விகள் இருக்குது. எல்லாருக்கும் அந்த கோபங்கள் இருக்குது. எல்லாருக்கும் அந்த வலிகள் இருக்குது. கண்டிப்பாக அதற்கான பதில் நமக்கு யாருக்குமே இன்னும் கிடைக்கல. Hi bro, hi hi sir, how are you? I am fine. 12 கொடுமை. கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப கொடூரத்தின் உச்சம், விடவே விடாது. கண்டிப்பாக 12 பேரோட நேம் கேளுங்க, பண்ணுங்க. மேலே பப்ளிஷ் பண்ணுற முன்னாடி இங்கேயே பப்ளிஷ் பண்ண வேண்டும். இனிமேல் நடக்க இருக்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களை நேரில் சந்திக்க வாய்ப்பு உண்டுமா? கண்டிப்பாக. ஹாய் கதிரண்ணா, ஹாய். அவங்களுக்கு சரியாக இருக்குமா, இல்லை மக்கள் கொடுக்கும் தண்டனை சரியாக இருக்குமா? தண்டனை தீர்மானிக்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஏன்னா வந்து இது நீதித்துறையும் சட்டமும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். தண்டனை தீர்மானிக்கும்.
Hi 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 hi. Okay மக்களே, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு விஷயம் கண்டிப்பாக நீதியுடன் வெல்லணும், கடைசி ஒரு பெண்மணியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். இப்படி ஒரு இறப்பு கடைசியாக முடியணும், அந்த பெண்ணுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அந்த 12 பேருக்கும் தண்டனை கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு அழுக்குரலுடன் சத்தத்துடன் வெறியுடன் காத்து கொண்டிருக்கும் அந்த ஆத்மா விரைவில் நல்லதொரு நீதி கிடைத்து சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கலாம். அண்ணா, மனித ஆத்மா எடுத்த பிறவியில் மிருகங்களாக பிறக்க வாய்ப்புள்ளதா? கண்டிப்பாக எல்லாமே நம்ம ஆசைப்படுறோம். நம்ம ஆசைப்படுற எந்த விஷயமும் நடக்கிறது இல்லையே. நீதியை தேடி தான் நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அந்த நீதி நமக்கு கிடைக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறியாக தானே இருக்குது. இன்னும் இந்த நிலைமை தொடர்ந்தால் பெண் இனமே அழிந்து விடுமாண்ணா? கண்டிப்பாக கண்டிப்பாக இது தொடரக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு இறப்புக்கும் பின்னாலும் ஜஸ்டிஸ் ஃபார் ஜஸ்டிஸ் ஃபார்னு பேர்களை போட்டுட்ருக்கோம். ஜஸ்டிஸ் ஃபார் தொடர்ந்துட்டுருக்கு, அந்த நேமும் மாறிட்டு இருக்கு. ஆனால் நீதி மாறவில்லை, உண்மை வெளிவரவில்லை அப்படிங்கிறத உண்மையான விஷயம். கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் வெல்லும், என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் நல்லதே நடக்கும் இறைவனை வேண்டிக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். நம்மளால் எதுவும் செய்ய முடியாத நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஓகே மக்களே, மீண்டும் மீண்டும் நாளைக்கு இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். கோஸ்ட் பாக்ஸிங் உடன் சந்திக்கிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.